அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் இப்போ விசா ரினியூவலுக்கான கட்டணத்தை தி ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் உயர்த்த உள்ளதாக முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் தினாருக்கான ரேட் உயர்ந்துள்ளது. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்க்க போகிறோம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான தகவல் பார்ப்போம். குவைத்துடைய த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் இப்போ புதிய சட்டத்தை கொண்டு வர உள்ளதாக த குவைத் டைம்ஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் விரைவில் அமுல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Under the reverse structure residency விசாவுக்கான கட்டணம் இருபது குவைத் தினார், அதாவது ஆர்டிகல் பதினெட்டாம் நம்பர் விசாவான பிரைவேட் செக்டாருக்கும் ஆர்டிகல் பதினேழாம் நம்பர் விசாவான பப்ளிக் செக்டாருக்கும் விசா வந்து இருபது குவைத் தினார், அதாவது விசா ரினியூவல் செய்வதற்கு ஃபாரின் பார்ட்னர்ஸ் மற்றும் இன்வெஸ்டர்களுக்கு ஐம்பது குவைத் தினாராகவும் ஆர்டிகல் பத்தொன்பதாம் நம்பர் விசா செல்ஃப் ஸ்பான்சர் ஹோல்டர்களுக்கு ஐநூறு குவைத் தினார் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதுபோல ஃபேமிலி ஸ்பான்சர்ஷிப் வைத்திருக்கும் ஆர்டிகல் பதினெட்டாம் நம்பர் விசா மற்றும் ஆர்டிகல் பதினேழாம் நம்பர் விசாவுக்கான ரினியூவல் கட்டணம் இருபது குவைத் தினார் பர் பர்சன். அதுபோல ஆர்டிகல் இருபத்தி நாலாம் நம்பர் விசாவுக்கு நூறு கேடி என அபிஷியல் தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டும் கிடையாதுங்க, விசிட் விசாவில் குவைத் வருபவர்களுக்காக கட்டணம் டென் கேடி பர் பர்சன், அதாவது ஒரு ஆளுக்கு பத்து குவைத் தினார், அதாவது விசா ரினியூவல் செய்வதற்கு விசிட் விசா. இப்போ இந்த புதிய சட்டத்தை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் எப்போ வந்து அறிமுகம் செய்வாங்க தெரியல, விரைவில் அமுல்படுத்தலாம் என தகவல் தற்போது வெளியாகி உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு விளாக் போட்டோம் ஃபாஹில், அந்த வீடியோ பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? எடிட்லாம் முடிச்சுட்டு இப்போ தாங்க உட்காந்துட்டு இருக்கேன். பக்கத்தில் ஒருத்தர் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. முடிச்சுட்டு இப்படி தாங்க வெளிநாட்டில் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு வாழ்றோம். ஆனால் ஊருக்கு வந்தால் அப்படியே ஒரு டீசெண்டாக இருந்துட்டு வந்துடுறோம். ஆனால் நம்ம கஷ்டத்தை யாருக்கும் நம்ம சொல்கிறது கிடையாது. மனசுல போட்டு மறைச்சிக்கிட்டு இது மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் செய்கிறது குவைத்தை பற்றி சொன்னால் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு வந்து ஒரு லிமிட்டே கிடையாது. அவ்வளோ கஷ்டங்கள் இருந்த வாழ்க்கை தான் குவைத்து. கஷ்டத்தை தாண்டி தான் வந்து சம்பாதிக்கிறோம். சம்பாரிச்சும் பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து செட்டில் ஆகணும்னா அதுவும் முடிய மாட்டேது. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் வந்து வராங்க போகிறாங்க. அதாவது குவைத் வாழ்க்கை எப்படின்னா புலி வாழை பிடிச்ச மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். விட்டா புலி கடிச்சிடும். அதனால் விடவும் முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாது. ஆரம்பிச்சுட்டா கடைசி வரைக்கும் ஓடிதான் ஆகணும். நல்லா நல்லா போதுமானவன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன விஷயம்? இன்ஷால்லா இன்னைக்கு ஈவினிங் ப்ரோக்ராம் இருக்குது, கண்டிப்பாக வந்துடுங்க எல்லாரும். அஸ்ஸலாமு அலைக்கும். kuwait में कितना साल हो गया?
मेरा
हाँ,
वो बीस
दस साल
इसके ऊपर में।
कितना? तीस साल?
बीस के ऊपर।
बीस के ऊपर। सफर जाके आया। அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பது தினார் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தேழு தினார் இரநூத்தி இருபது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.